சமாதானத்தின் சுவிசேஷகன் எங்கிருந்து வராராம்? மலைகளின் மேலிருந்து வருகிறார். இந்த மலைகள் மேலிருந்து வருகின்றது என்று சொல்லும் பொழுது கர்த்தர் சீயோனிலிருந்து வருகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு காட் மார்னிங்ல ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் உங்களுக்கு ப்ராமிஸ கொடுக்கிறார், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றார். என்ன பிரதர் அப்படின்னு கேட்கிறீங்களா? நாகூம் முதலாவது அதிகாரம் 15வது வசனத்திலே, இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். உங்களுக்கு எதிராக சில பேர் அங்கே துஷ்டர்களாய் இருந்தாங்க பாருங்க. அந்த துஷ்டர்கள் என்று சொல்லும் பொழுது பெரும்பாலான துஷ்டர்கள் எங்கோ கண்மறைவுல இருந்தெல்லாம் வரமாட்டாங்க, உங்க கூடவே இருந்தாங்க. அவங்க தான் துஷ்டர்களாக மாறிவிட்டார்கள். நீங்க நம்பி சிலர் இடத்துல போனீங்க, ஆனா அவங்க நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது சாதகமா மாற்றி நமக்கு எதிராக செயல் புரியுறாங்க பாருங்க, அவங்கதான் துஷ்டர்கள். பிரியமானவர்களே, அந்த துஷ்ட மிருகங்களை ஆண்டவர் சங்கரிப்பார். பிரியமானவர்களே, முழுவதுமாய் சங்கரிப்பார். நம்மளாம் வச்சு செய்வோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆண்டவர் வச்சு செஞ்சாருன்னா முழுவதுமாய் இருந்த இடமே தெரியாம போய்விடுவார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வழியாய் அந்த துஷ்டர்கள் வருகிறார்கள், இனி வருவதில்லை. நீங்க போற வழி, நீங்க செயல்படுற வழியில குறுக்க நெடுக்க உங்களுக்கு துஷ்டர்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அது உங்க பாஸா இருக்கலாம், இல்ல உங்களுடைய சொந்தக்காரர்களா இருக்கலாம், இல்ல நீங்க நம்பி போன சில நபர்களாக இருக்கலாம். அது யாராக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் சங்கரித்து போடுவார். அதற்கு முன்பதாக ஒரு நற்செய்தியை கொடுக்கிறார். சமாதானத்தின் சுவிசேஷகன் எங்கிருந்து வராராம்? மலைகளின் மேலிருந்து வருகிறார். இந்த மலைகள் மேலிருந்து வருகின்றது என்று சொல்லும் பொழுது கர்த்தர் சீயோனிலிருந்து வருகின்றார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறாரே, அந்த மலைகள் கடவுளிடத்திலிருந்து உங்களுக்கு சமாதானம் வரும். உங்க பண்டிகைகளை ஆசரியுங்கள். இந்த கிறிஸ்துமஸ் எல்லாம் எப்படி கொண்டாட போறேன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் பண்டிகைகளை சந்தோஷமாய் ஆசரியுங்கள். அவனை சங்கரிச்சிட்டேன், நீங்க உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்துட்டேன், ஆனா நீங்க ஒரு பொருத்தனை பண்ணீங்கல்ல, அந்த பொருத்தனையை செலுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பொருத்தனையை செலுத்தும் பொழுது கர்த்தர் பிரியமுள்ளவராய் இருக்கின்றார். உங்களுக்கு எதிராய் வந்த ஆயுதம் வாய்க்காமல் போகும், முழுவதுமாய் சங்கரிக்கப்படும். உங்கள் வழியாய் அவர்கள் இனிமேல் வருவதில்லை. ஆண்டவர் சமாதானத்தை பர்வதத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பார். இந்த ஒரு சமாதானத்தோடு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தை பர்வதத்திலிருந்து கொண்டு வந்து ஆண்டவரே எங்கள் பண்டிகைகளை சந்தோஷமாய் ஆசரிக்க ஆண்டவரே நாங்கள் எங்கள் பொருத்தனைகளை செலுத்த எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, துஷ்டர்கள் எங்கள் வழியாய் வராமல் முழுவதுமாய் சங்கரிக்க போகிறபடினாலே நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.